தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எருசலேமின் அழிவிலிருந்து நமக்கான எச்சரிக்கை என்ன என்று சொல்லி தொடர் பாடங்களாக நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். போன வாரம் ஒரு முக்கியமான செய்தியை குறித்து நாம் படித்தோம். இஸ்ரவேல் ஜனங்கள் செர்சேசினுடைய படையை பின்தொடர்ந்து அவர்களை தாக்கினார்கள். அவர்களை ஜெயித்து விடலாம் என்றெல்லாம் எண்ணினார்கள். கூடவே சொல்லப்போனால் ஜெயித்தும் விட்டார்கள். கடைசியில பார்த்தா அவங்களுக்கு இன்னும் தீங்கு அதிகமானது. கடைசியில டைட்டஸ் என்னும் தளபதியை மீண்டும் ஒரு முற்றுகை போடுறாங்க அப்படின்றத பார்த்தோம். அதன் மூலமாக உள்ள இருந்த ஜனங்களுக்குள்ள பல பேர் இறந்து போனார்கள், உணவுகள் இல்லாமல் என்று சொல்லியும் அங்கு நாம் பார்த்தோம். சொந்த பிள்ளைகளை சமைத்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் அவர்கள் தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லியும் அங்கு நாம் பார்த்தோம். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணுங்க, செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோவோட கண்டினியூஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோ. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், டைட்டஸினுடைய கெஞ்சுதல். எதுக்காக அவர் கெஞ்சினார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரோம நாட்டு தளபதி யார்கிட்ட கெஞ்சுறாங்க? யூதர்கிட்ட, அதாவது இஸ்ரவேல் ஜனங்கிட்ட. ஏன் கெஞ்சணும் அப்படின்றதான் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம படித்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஜெபத்தோட இந்த காரியங்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, கவனிங்க. ரோம நாட்டு சேனை தலைவர்கள் யூதர்களுக்கு பயத்தை உண்டு பண்ணி அதனால் அவர்களை சரணடைய செய்யலாம் என எண்ணினார்கள். சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகளில் எதிர்ப்பு காட்டியவர்கள் சவுக்கால் அடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அந்த நகர சுவரின் முன்பாக சிலுவையில் அறையப்பட்டனர். இவ்விதமாக நாள்தோறும் நூற்றுக்கணக்கானவர்கள் சாகடிக்கப்பட்டனர். இத்தகைய பயங்கரமான செயலால் யோசபத்தின் பள்ளத்தாக்கு, கல்வாரி ஆகிய இடங்களில் சிலுவைக்கிடையில் கடந்து செல்ல இடமில்லாமல் போகும் மட்டும் தொடர்ந்தது. இவனுடைய இரத்த பலி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று பிலாத்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன் கூறப்பட்ட பயங்கரமான வஞ்சம் தீர்க்கும் சொல்லாகிய சாபத்தின் பலன் அவர்களை பயங்கரமாக சந்தித்தது. பயங்கரமான அந்த காட்சிக்கு ஒரு முடிவை கொண்டு வரவும் அதன் மூலமாக எருசலேமை அதன் முற்றிலுமான அழிவிலிருந்து காக்கவும் டைட்டஸ் மனப்பூர்வமான விருப்பமுள்ளவனாக இருந்தான். பள்ளத்தாக்குகள் எங்கும் இறந்தவர்களின் உடல்கள் குவியலாக இருந்ததை அவன் பார்த்தபோது அவன் திகைத்து போனான். வசியம் செய்யப்பட்ட ஒருவனைப் போல அவன் ஒலிவ மலையின் உச்சியில் நின்று மேன்மையான அந்த ஆலயத்தை பார்த்து அதன் ஒரு கல் கூட தொடப்படலாகாது என்று அவன் கட்டளையிட்டான். அந்த பலமிக்க இடத்தை கைப்பற்றி கொள்ள முயலும் முன் பரிசுத்தமான அந்த இடத்தை இரத்தத்தால் தீட்டுப்படுத்தும்படி தன்னை நிர்பந்திக்க வேண்டாம் என்ற தனது ஆர்வமிக்க வேண்டுகோளை அவன் யூத தலைவர்களுக்கு விடுத்தான். அவர்கள் வெளியே வந்து வேறு எந்த இடத்திலிருந்தாவது போர் செய்தால் எந்த ஒரு ரோம நாட்டு வீரனும் அந்த ஆலயத்தின் பக்தி மிக்க தன்மையை மீறமாட்டான் என்றான். அவர்களையும் அவர்களது நகரத்தையும் அவர்களது தொழுகையின் இடத்தையும் காப்பாற்றுவதற்காக அவர்கள் சரணடைய வேண்டும் என்று ஜோசிபஸ் என்பவனும் மிக மேலான பேச்சுத்திறனுடன் அவர்களை கெஞ்சி மன்றாடினான். ஆனால் கசப்பான சாபங்கள் அவனது வார்த்தைகளுக்கு பதிலாக கிடைத்தனர். அவர்களது இறுதி மத்தியஸ்தனாக இருந்தவன் அவர்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருந்த போது கூரிய ஆயுதங்கள் அவன் மீது வீசி எறியப்பட்டன. தேவகுமாரனுடைய வேண்டுகோள்களை யூதர்கள் நிராகரித்தனர். சிநேக பாவமிக்க ஆட்சேபனையும் கெஞ்சுதலும் இப்போது அவர்களை கடைசி வரை எதிர்த்து நிற்க அதிகமாக தீர்மானித்தது. அந்த ஆலயத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற டைட்டஸின் முயற்சி வீணானதாக இருந்தது. அவனை விட பெரியவரான ஒருவர் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடி இடிக்கப்பட்டு போகும் என்று அறிவித்திருந்தார் அல்லவா? இங்கே நம்ம ஒரு சில முக்கியமான தகவல்களை குறித்து பார்க்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், ரோம நாட்டினுடைய தளபதியான டைட்டஸ் எப்படியாவது இந்த நகரத்தை காப்பாற்றணும். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், அவங்க அநேகர் ரோம நாட்டினுடைய வீரர்கள்னால கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு யூதர்கள் கொலை செய்யப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார்கள். அதனால அநேகர் மரித்து போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, அந்த யோசேப்பினுடைய பள்ளத்தாக்குகள் எல்லாம் பிணங்களாக குவியல் குவியலாக இருந்ததாக அங்கே நாம் பார்க்கிறோம். இது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க சொன்ன ஒரு வார்த்தை. யார் சொன்ன வார்த்தை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை பிலாத்தின் இடத்துல நிறுத்திய போது, இவனுடைய இரத்த பலி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் வந்து சேரட்டும் சொன்னாங்க. அது அப்படியே அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்தது. இது கிபி எழுபதுல மாத்திரம் நடந்துச்சு அப்படின்னு மாத்திரம் நீங்க நினைச்சிடக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக இன்னைக்கும் அந்த சாபம் அவர்கள் மீது இருக்கத்தான் செய்கிறது. இப்ப டைட்டஸினுடைய காரியத்துக்கு வருவோம். டைட்டஸ் எப்படியாவது அந்த பரிசுத்த தேவாலயத்தை காக்கணும் அப்படின்னு நினைச்சான். அதாவது பாதுகாத்தரணும். ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த ஒலிவ மலையிலிருந்து அந்த தேவாலயத்தை அவன் பார்க்கும்போது வசியம் செய்யப்பட்டது போல அவனோட நிலை மாறிடுச்சு. அந்த அளவுக்கு அழகுக்குரியதாகவும் கம்பீரத்திற்குரியதாகவும் அந்த தேவாலயம் அழகாக கட்டப்பட்டிருந்தது. அது மறுசீரமைக்கப்பட்டு ஏரோதுனால கட்டி முடிக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட தேவாலயத்தை எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்னு நினைச்சு அங்க இருக்கிற யூத தலைவர்கள் இடத்துல என்ன பண்றான் அவன், வேண்டுகோள் வைக்கிறான். நீங்க என்ன பண்ணுங்க, வெளி நகரத்தை விட்டு வெளியே வாங்க, நம்ம வேற எங்கேயாவது சண்டையை வச்சுக்கலாம், இல்ல இந்த போரே வேணாம், சரண் அடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி பல போர் வீரர்களை வச்சும் தளபதிகளை வச்சு என்ன பண்றான் அவன் பேசக்கூடியதை பாக்குறோம். கெஞ்சுற அளவுக்கு அவங்க போய் இறங்கி போய் பேசுறாங்க. நீங்க எப்படியாவது வெளியே வந்துருங்க, சரண் அடைஞ்சிருங்க, நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், இந்த நகரத்தை நாங்க காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நடந்துச்சா அப்படின்னு கேட்டா நிச்சயமா நடக்கல. ஏன் அப்படின்னு சொன்னா, அதுக்கு முன்பதாகவே இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ளவைகளையும் அண்ட சராசரங்களையும் படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. எந்த கல்லின் மேல் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிந்து போகும் என்ற வார்த்தை சொன்னது போலவே அப்படியே நடந்துச்சு.
என்ன அப்படின்னு சொன்னா, ஜோசிபஸ் என்ற நபர் போய் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா யூதர்கள்ட்ட பேசுறாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணல, அதுக்கு செவி சாய்க்கல. அவங்க என்ன பண்றாங்க, பதிலுக்கு இவன் மீது ஒரு கூர்மையான ஈட்டி எறிகிறாங்க. இதனால அங்க என்ன பண்ணிருச்சு, போர் எழும்பியது என்று சொல்லி பார்க்கிறோம். அது எப்படி நடந்தது என்பதை வருகின்ற வாரம் நாம் பார்க்கலாம். இதுல இருந்து நம்ம கத்துக்கிற ஒரு பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவன் ஒரு முறை ஒரு காரியத்தை சொல்றாரு அப்படின்னு சொன்னா அதை ஒருபோதும் அவர் மாற்றுகிறவர் அல்ல. அது மாத்திரம் கிடையாது, அவருடைய வார்த்தை ஒருபோதும் செயலிழந்து போவது கிடையாது. மனிதனால் நினைத்தால் கூட அதை மாற்ற முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவராகவும் இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்ப்பதில் தான் இங்க பிரச்சனையே நமக்கு இருக்கிறது. அவங்க எதிர்த்து நின்றாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். கடைசியில தன்னுடைய முரட்டாட்டுத்தனமான பிடிவாதமான ஆவியின் குணத்தினால அங்க அழிவுக்கு அவங்க போனாங்க. அது என்ன பண்ணும் தெரியுமா? தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கல, ஒரு வேளை தேவனுடைய வார்த்தை மேல நம்பிக்கை வைக்கல, அது அவருடைய வார்த்தையில நம்பிக்கை இல்லைன்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்குள்ள சுயத்தின் ஆவியை கொண்டுட்டு வந்து நம்ம எதனால் நம்மளுடைய சுயத்தினால ஜெயித்தரலாம் அப்படின்ட்டு ஒரு மோசமான ஒரு எண்ணத்தை கொண்டுட்டு வர்றது தான் சாத்தானுடைய குணமாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அதன்படி செய்தார்கள், அழிவை சந்தித்தார்கள். இன்னைக்கு இருக்கிற ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் எவ்விதமாக இருக்கிறோம் என்பதை குறித்து சற்று யோசித்து பார்ப்போம். ஆமென்.